வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thamizi. இப்போது உங்களுக்காக மிகச்சிறந்த ஒரு வேலை வாய்ப்பு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கேன். மத்திய அரசு பிரசார் பாரதியின் தூர்தர்ஷன் செய்தி சேனலில் இருபத்தைந்தாயிரம் மாத சம்பளத்தில் வேலை செய்ய ஆசையா? இப்போதே வாய்ப்பு வந்துவிட்டது. prasarbharati recruitment இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து எனப்படும் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் நாநூற்று இருபத்து ஒரு காலிப்பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பதவியின் பெயர் டெக்னிக்கல் இன்டர்ன்ஸ். மொத்த பணியிடங்கள் நாநூற்று இருபத்து ஒன்று. கல்வித் தகுதி என்ஜினியரிங் பின்பற்றியவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். அதாவது electronics, telecommunication, electrical, civil, I T அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகிய துறைகளில் பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி படித்திருக்க வேண்டும். மாத சம்பளம் இருபத்தைந்தாயிரம். வயது வரம்பு முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். தேர்வு முறை தகுதிக்கேற்ப எழுத்துத் தேர்வு அல்லது நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவீர்கள். விண்ணப்பக் கட்டணம் இல்லை, ஆம். முழுக்க முழுக்க இலவசம். விண்ணப்பிக்கும் முறை தபால் மூலமாக அல்லது நேரடியாக ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். விண்ணப்ப காலம் பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மட்டுமே. மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். நீங்கள் விண்ணப்பிக்க லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இல் கொடுத்துள்ளேன். இதில் தகுதியும் ஆர்வமும் உள்ளவர்கள் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் இந்த செய்தியை பகிருங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு செய்திகள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.